ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்ட் டேஸாக நம்ம சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற நியூஸ் என்னன்னா Doomsday Fishes கரை ஒதுங்குனது தான். ஸோ போன வாரம் இந்த மெக்சிகோல ஒரு sea ஷோர்ல இந்த Doomsday Fishes வந்து கரை ஒதுங்கியிருக்கு. இது வந்து இப்படி கரை ஒதுங்குனது வந்து நம்ம பூமிக்கு ஒரு பேட் சைடுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால இந்த பூமியே அழிஞ்சிடலாம்னு சொல்றாங்க. ஆனா இந்த பூமி அழியுதோ இல்லையோ அது நமக்கு மேட்டர் இல்லை, அதாவது இம்பார்ட்டன்ட் இல்லை. இந்த DeepSea ஆர்கனிசம் எதுக்கு மேல வந்துச்சுன்றதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறது முன்னாடி மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, அப்புறம் இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ இந்த மாதிரி DeepSea ஆர்கனிசம்ஸ்லாம் வந்து காரணமே இல்லாமலாம் மேல வந்து தலையை கட்டிட்டு போகாது. இந்த Doomsday Fishes வந்து மேல வரதுக்கான முக்கியமான காரணம் water pollution. அந்த வாட்டர் பொல்யூஷனுமே இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் சொல்லணும்னா depletion of oxygen in sea water, environmental changes, over fishing, அப்புறம் வாட்டர் அசிடிஃபிகேஷன். ஸோ இந்த பாயிண்ட்ஸ்லாம் இந்த வீடியோல நம்ம ஒன் பை ஒன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி இந்த Doomsday Fishes வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஜப்பான்ல. ஜப்பான்ல நீங்க வந்து ஒரு இடத்துல வந்து இந்த Doomsday Fishes 10க்கும் மேல வந்து ஒரு கடற்கரையில செத்து போயிருச்சு. அதுக்கு அடுத்த நாளே ஜப்பான்ல ஒரு மிகப்பெரிய சுனாமி வந்துச்சு. இது கோயின்சிடென்ஸாவும் இருக்கலாம், கடவுள் பிளான் பண்ணதாவும் இருக்கலாம். ஆனா அது நமக்கு இப்போ தேவையில்லை, அதை பத்தி பேசவும் தேவையில்லை. அது ஏன் மேல வந்துச்சு? முக்கியமான ரீசன் என்னன்னா depletion of oxygen in sea water. அதாவது இப்போ நம்ம ஹியூமன்ஸ் வந்து அட்மாஸ்பியர்ல இருக்கிற ஓப்பன் ஆக்சிஜன் தான் வந்து நம்ம கன்சியூம் பண்ணி நம்ம டெய்லி ரெஸ்பிரேஷன் ப்ராசஸ் அப்புறம் மற்ற ப்ராசஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆனா இப்போ நீங்க இந்த அக்வாட்டிக், அதாவது கடல் கடியில இருக்கிற அனிமல்ஸ்லாம் வந்து, அதாவது கடல் கடியில ஆக்சிஜன் வந்து டிசால்வ்ட் ஆக்சிஜன், நம்ம ஷார்ட் ஃபார்மா DO அப்படி சொல்லிக்கலாம். ஸோ இந்த டிசால்வ்ட் ஆக்சிஜன் எப்படி இருக்கும்னா அந்த கடல் தண்ணி கூட மிக்ஸ் ஆகி இருக்கும். ஸோ அந்த அக்வாட்டிக் அனிமல்ஸால டைரக்டா ஆக்சிஜன் எடுக்க முடியாது. அதனால அது வந்து அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆர்கன் கில்னு ஒன்று இருக்கும், கில்ஸ், அதை வச்சு அது ஆக்சிஜன் எடுத்துக்கும். ஸோ ஓகே, இப்போ நீங்க சாதாரணமா நீங்க கடலுக்கு ரொம்ப அடியில போனீங்கன்னா அந்த டிசால்வ்டு ஆக்சிஜன், அதாவது டிஓட லெவல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா இப்போ நம்ம ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ், அதாவது இப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடு நல்லா இன்க்ரீஸ் ஆகுறதுனால இந்த ஓஷனோட அசிடிஃபிகேஷன் ரொம்ப அதிகமாகுது. அதனால அந்த ஆக்சிஜனோட ரேட் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. அதனால ஏற்கனவே கம்மியா இருக்கிற அந்த DO level வந்து இன்னும் ரொம்ப கம்மியாகுது. ஸோ அதனால இந்த DeepSea கிரீச்சர்ஸ்க்கு வந்து ஆக்சிஜன் தேவை. அதனால அது ஷாலோ வாட்டருக்கு வந்து ஆக்சிஜனை கன்சியூம் பண்ணிட்டு போகும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ரீசனா இந்த Doomsday Fishes மேல வரதுக்கான காரணமாகவும் இருக்கலாம். அடுத்த முக்கியமான ரீசன் என்னன்னா என்விரான்மெண்டல் சேஞ்சஸ் இருக்குல்ல, இந்த குளோபல் வார்மிங் அந்த மாதிரி, அப்புறம் கடல் கடியில இந்த ஆக்சிஜன்லாம் குறையும்ல அது, அப்புறம் இப்போ மீன் பிடிப்பாங்களே அது ரொம்ப மீன் பிடிச்சா அது ஒரு காரணம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ புரியாது, நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றேன். இது சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்று சொல்லணும். நீங்க யூடியூப்லோ இல்லை எதையாச்சும் ஒரு சோஷியல் மீடியால போய் Doomsday Fishes டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து தண்ணியில போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ரிங் ஷேப்ல ப்ளூ கலரா, ப்ளூ ஒரு ஒயிட் கலர்ல வந்து ஒரு ரிங் மாதிரி லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். எல்இடி லைட் தெரியும்ல, இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் போடுவாங்களோ அந்த மாதிரி அது உடம்புல எரியும். அது ஏன் நீங்க கேட்டீங்கன்னா அதோட உடம்புல போட்டோஃபோர்ஸ்னு ஒரு special type of light producing cells, அதாவது வெளிச்சம் ப்ரொடியூஸ் பண்ற செல்ஸ் வந்து இருக்கு. அதுதான் வந்து அந்த உடம்புக்கு அந்த மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் தருது. அதுவும் எதுக்கு அந்த மாதிரி எல்இடி லைட் டைப் பாடி வந்து அதுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு சில மீனுக்கு வந்து, அதாவது எல்லா மீனும் ஒரே மாதிரி வேட்டையாடும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு தனிப்பட்ட வேட்டையாடுற முறை இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ஆங்குலர் fish னு ஒண்ணு இருக்கும். அது மண்டையில ஒரு பல்பு மாதிரி ஒண்ணு தொங்கிட்டு இருக்கும். அந்த லைட்டை வச்சு அது அதோட இரையை வந்து அப்படியே அட்ராக்ட் பண்ணி அதை சாப்பிடும். அந்த மாதிரிதான் இந்த டூம்ஸ்டே ஃபிஷ்க்கு இருக்கும். அதனாலதான் வந்து இது இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்றது, பயோலூமினிசன்ட் fish ன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லைட் வந்து அந்த பாடியில எமிட் ஆகும். அது ப்ரே அட்டாக் பண்ணி இது சாப்பிடும். சரி வாங்க, அது ஏன் மேலே வர்ற ரீசன்ஸ் எக்ஸ்பிளேஷன் பார்ப்போம். சரி, இப்போ என்விரான்மெண்டல் சேஞ்சஸ் சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இந்த குளோபல் வார்மிங் சொல்லலாம். குளோபல் வார்மிங் வந்து இப்போ கார்பன் டை ஆக்சைடு வந்து நம்ம அட்மாஸ்பியர்ல இருந்து நிறைய இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சன், அதாவது சன் ரேஸ் தெரியும்ல, அது நம்ம அட்மாஸ்பியருக்கு வரும்போது அந்த கார்பன் டை ஆக்சைடு கண்டென்ட்டை வந்து அந்த ஹீட் அப்சர்வ் பண்ணி எர்த்துல ப்ரொடியூஸ் பண்ணும். அப்புறம் மீதி இருக்கிற ஹீட் ரிஃப்ளெக்ட் ஆகி வேற போயிடும். ஆனா இப்ப நம்ம அட்மாஸ்பியர்ல நிறைய கார்பன் டை ஆக்சைடு ப்ரொடியூஸ் ஆகுறதுனால நிறைய ஹீட் அப்சர்வ் ஆகுது. இதனால குளோபல் வார்மிங் ஆகுது. அதனால இந்த sea, அதாவது இந்த கடலோட டெம்பரேச்சரும் வந்து அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வந்து நம்ம பூமிக்கு அடியில அடியில போக போக வந்து ரொம்ப சூடா இருக்கும். கடல் கடியில எப்பயோ சூடாதான் இருக்கும், ப்ரெஷரும் நிறைய இருக்கும். அது கூட இன்னும் ஹீட் சேர்ந்துச்சுன்னா DeepSea கிரியேச்சர்ஸ்லாம் ஷாலோ வாட்டருக்கு வந்து தானே ஆகணும். அதே ரீசன்ல இன்னொன்னு என்னன்னா, இப்போ ocean ஆசிடிஃபிகேஷன். நீங்க இப்ப கேள்விப்பட்டிருப்பீங்க, பிஹெச், அதாவது அந்த ஆசிட் லெவல் கண்டுபிடிக்கிறதுக்கான வந்து ஒரு மெஷரிங் யூனிட் மாதிரி. நீங்க பாத்தீங்கன்னா இதே குளோபல் வார்மிங் வந்து இப்போ அந்த கார்பன் டை ஆக்சைடு நீங்க மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணி எல்லாம் அந்த கார்பன் டை ஆக்சைடு அப்சர்வ் பண்ணி கடலுக்குள்ள கலந்துரும். அதனால அந்த ஓஷனோட அந்த ஆசிட் தன்மை வந்து நிறைய அதிகமாயிரும். ஸோ கடல், அதாவது DeepSea கிரியேச்சர்ஸ் எல்லாம் மேல வரும். அதுக்கடுத்தது ocean டெப்ளீஷன். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பூமியோட எப்படி சொல்றது, இப்போ நாம இருக்கிறது sea லெவல், இந்த இடத்துல ஆக்சிஜன் கரெக்டா இருக்கும். இதுக்கு ரொம்ப கீழே போனாலோ இல்ல இதுக்கு ரொம்ப மேல போனாலோ ஆக்சிஜன் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். நம்ம எல்லாருக்குமே பேசிக்கா தெரியும். ஸோ அது கூட ஒரு காரணமா இருக்கலாம். அடுத்தது ஓவர் ஃபிஷிங். நீங்க பாத்தீங்கன்னா இப்போ மீன் பிடிக்கிறவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஆழத்திலேயே பிடிக்கிறாங்க இல்ல, இங்க இருந்து ஒரு 100 மீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸ்குள்ளதான் வந்து மீன் பிடிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த DeepSea கிரியேச்சர்ஸ்க்கு வந்து ஃபுட்டா கூட இருக்கலாம். அப்படி அவங்க நிறைய பிடிச்சதுனால அந்த DeepSea கிரியேச்சர்ஸ் வந்து மைக்ரேட் ஆகி, மைக்ரேட்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி மீன் தேடி போகலாம். அப்படி வந்து அந்த ஷாலோ வாட்டர் கூட வரலாம். நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சரி, அடுத்துக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா மெயினா human activities, under water mining. இப்போ வந்து கடலுக்கடியில போயிட்டு மைனிங் பண்றது, கடலுக்கடியில வந்து ஹோட்டலு பில்டிங்கு ஏதாச்சும் பில்டிங்லாம் கட்டுறது, இதனாலே வந்து அதோட அந்த இப்போ எப்படி சொல்றது, நாமளா வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க வந்து ஏதாச்சும் ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் இருந்துச்சுன்னா நம்ம லைஃப் எப்படி அஃபெக்ட் ஆகும், நார்மல் லைஃப் மாதிரி இருக்காதுல, அதே மாதிரி தான் அந்த DeepSea கிரீச்சர்ஸும் ஆகும். நாம பண்ற அந்த ஒரு சில ஹார்ம்ஃபுல் ஆக்டிவிட்டீஸ்னால நமக்கு ஹார்ம்ஃபுல்லா தெரியாது, நமக்கு வந்து யூஸ்ஃபுல் ப்ரொடக்டிவா இருக்கும். ஆனா DeepSea கிரீச்சர்ஸ்க்கு வந்து அதோட பேசிக் அண்ட் நார்மல் லைஃப் வந்து அஃபெக்ட் பண்ணும். இந்த மாதிரி நிறைய டேஞ்சரஸ் ரீசன்ஸ்னால தான் இந்த Doomsday Fishes வந்து கரைக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த Doomsday Fishes வரதுக்கான காரணம் முக்கியமே நாம தான். ஸோ நாம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம என்வாயன்மெண்ட் வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி எந்த நேச்சுரல் டிசாஸ்டர்ஸுமே வராது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த Doomsday Fishes வந்து மேலே வந்திருக்கு, மெக்சிகோல வந்து ஒரு கடற்கரையில வந்திருக்கு. அது வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் நடக்குமான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இதுக்கப்புறம் இந்த ஃபியூச்சர்ல இந்த மாதிரி வந்து இன்சிடென்ட்ஸ் வராம இருக்கணும்னா நாம தான் காரணம் எடுக்கணும். அதுவும் இந்த Doomsday Fishன்றது ஒரே ஒரு fish இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய fish இருக்கு. அதுல coelacanth, angler fish, goblin shark, dragon fish, vampire squid, இந்த 5 மீனோட, அதாவது இந்த 5 டைப் ஆஃப் அண்டர் வாட்டர் ஆர்கனிசம்ஸோட ஒரு கலெக்டிவ் நேம் தான் அந்த Doomsday Fish. ஸோ Doomsday Fishனா இந்த ஒன்று மட்டும் இல்லை, இந்த 5 இதுல எது கடற்கரைக்கு மேலே வந்தாலும் கோயா. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.